பண்ணி கறி வாங்கி அது கூட சாப்பிட்டுட்டு
சாப்பிடுமா பன்னி
ஐயோ
போட்டு நான் அப்படியே.
கறி நீ மட்டும் சாப்பிடல, இப்ப மரியாதையா
ஏமா
எனக்கு தெரியாது இல்ல, அவ்வளவுதான் அவனு.
கொடுத்துருப்போம்மா. அவள் தான் டென்ஷன் ஆயிடுவேன். நீ எடுத்தெல்லாம் வாந்தி எடு, வா எடுத்தெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், வாந்தி எடு.
வா வா.
கோயம்பேடு ரைட் ஹேண்ட் சைடு
அதுக்காக என்ன இப்படியா?
ஆ
பென் பண்றீ. சரி உங்களுக்கு சூப்பரா இருக்கும் நல்லா.
ஐயோ கும்பிட்டுது அப்படியே வாந்தியே வருது.
ஏன் வாந்தி வருதா? ஏன் என்ன சாப்பிட்டீங்க? உடம்புக்கு ஒத்துக்காத எதுவும் சாப்பிட்டீங்களோ?
ஐயோ நீங்க வாங்கி கொடுத்ததான்.
என்னம்மா எல்லாத்தையும் தின்னுட்ட, ஏன்னா அவங்க வேற தின்னுட்டு இருக்காங்க.
நான் தான் கொடுத்தேன், சாப்பிட்டா இருக்குனாங்களா கொஞ்சம் டேஸ்ட்.
அம்மா அங்க டென்ஷன் ஆயிடுவோம். கொஞ்சம் சாப்பிடுமா, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுமா, ஊட்டி விட சாப்பிடுமாமா, கொஞ்சம் சாப்பிடுமா.
ஐயோ வேணாம் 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 வேணாம்.
இந்த மாதிரி இவன் எப்படி சாப்பிடுவா பாரு.
ஏம்மா போக மாட்டியா கம்னு?
இங்க இப்ப சாப்பிடுமா, இப்ப டேஸ்டா இருக்கு பாருமா.
பட்டாய் அடிதான் வாங்கி போவார் என்கிட்ட இப்போ.
ஆனா நல்லா இருக்கு.
எப்பா என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டுப்பா. கறியை வரிசையில் ரெண்டு வாங்கினாலும் ஐயோ இந்த டேஸ்ட்டுக்கு எத்தனை நாள் வேணா வரிசையில் நிற்கலாமே,
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
அப்படி ஒரு இதமாக இருக்கு. மசாலாவும் இந்த வெங்காயமும் அப்பாப்பா சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படியே பஞ்சு போல வேக வச்சிருக்கானே எப்படி அது. அவங்களோட கை பக்குவம் நல்லா எலசா இருக்கும் போல, எல்லாம் இதாக இருக்கும். இல்லை கூட்டம் கூட்டமாக மேயிறப்ப இல்லை சத்துள்ளதா தின்றுருக்கும். நம்ம செஞ்சால் அந்த டேஸ்ட்டு வரல. Okay okay. ஐயோ
ஐயோ, ஆறு வேளை சோறு தின்னாலும் மேற்கொண்டு நொறுக்கு திண்ணி வேற திங்கிற குடும்பம்னா நாங்க. என் சொத்துல மண்ணள்ளி போறீங்களா? என் பசியோட மாமலாம் உங்களை விடாது.
இந்த மாதிரி வேற எங்கே உட்காந்துருக்கேன். என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு. பார்த்துக்கிட்டே இருக்கு நம்ம ஊருக்கு வேணுமாம்மா?
இல்லை இல்லை வேணாம், சாப்பிடு வேணாம்.
No thanks, no thanks, welcome. நானே thanks சொல்லி நானே welcome சொல்லிக்கிறேன். அந்த ஆளை வேற காணோம். சரி நம்மளே தின்னுவோம். ஐயோ சிட்டுவானே புள்ளத்தை தின்னுட்டா நல்லா பதப்பதப்பாக இருக்கும் வாழ்க்கை. இதம்மா மழை பெய்கிறப்ப நல்லா 1 கிலோ வாங்கி நல்லா திங்கணுப்பா இதம்மா. ஐயோ ஐயோ. இந்த கொழுப்பு இருக்கு பாருங்க, கொழுப்பு. ஐயோ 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 அப்பாப்பா. ம் ம் வேணுமாம்மா?
இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப கௌரவம் பாக்குறாங்களே.
எனக்கு வயிறு வலிக்க போகுது, ஒரு தின்றீங்களா?
சரி ஒரு பீஸ் கொடுமா, உனக்கு வயிறு வலிக்குதுன்றல்ல அதனால.
எத்துக்கோங்க, நல்லா இருக்கா?
ம் ம்
நல்லா சாப்பிடல இன்னும் சாப்பிடுங்க.
ஆ, சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு.
பஞ்சு போல வந்திருக்குல்ல?
பஞ்சு போல இருக்குது. விளையாட்டு கறியாட்டங்குது.
நல்லா எலசு, நல்லா வாட்ட சாட்டமானது, நல்லா டேஸ்ட்டுமா.
நல்லா நல்லா இருக்கு. நல்லா
சரி கூட்டம், முக்கால் மணி நேரம் நின்ட்டேனே லைன்ல என் புருஷனோட.
நல்லா நல்லா இருக்கு. அப்படியா?
ஆமா,
நம்ம வீட்டில் செஞ்சால் இதுமாரி டேஸ்ட் வரலையே, நல்லா இருக்கு.
அது மசாலா ஒட்டாது, வீட்டுலலாம் வாங்கி செய்ய கட்டுப்படி ஆகாதுமா.
ம்.
அது அவங்களே எப்படி சொல்றது, மேய்ச்சு செம்ம டேஸ்ட்.
பாப்பாப்பா அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா, நல்லா இருக்கு.
ஆமா, அவ்வளோ டேஸ்ட்டுமா. ஆமா ஆமா, அவங்க மேய்க்கணும்ல, அதெல்லாம் மேய்ச்சி கீச்சு நம்மளுக்கு அதெல்லாம் முடியாது.
ஆனால் ம்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
அவங்க ஓன் பண்ணையிலே செய்யறது.
என்னென்ன மசாலா பண்ணால் வீட்டில், ஆனால் இந்த டேஸ்ட்டே வரல.
வராது வராது.
சூப்பராக இருக்குமா, பரவாயில்ல.
அல்ல
ஏதும்மா வாங்கிட்டு வந்தீங்களா? யார் வாங்கிட்டு வந்தா?
ஏன் வீட்டுக்காருமா, நானும் வீட்டுக்காரரும் வாங்கிட்டு வந்தோம்.
அப்படியா?
தண்ணி பாட்டில் வாங்க போயிருக்காரு.
சரி சரி.
அங்கே வந்து வண்டியில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ம்.
எடுக்க போனாரு, ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாரு, இன்னும் காணோம். தின்னுப்டா திட்டுவார், லைனில் நின்று வாங்கியிருக்காருல்ல.
ஆ, அவருக்கு ரெண்டு வைங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
எங்க வைக்கிறது?
வைம்மா. ம்.
தீர்ந்து போயிடும்,
அது ம்.
சீக்கிரம் தீர்ந்துடும் கடை. அவ்வளோ கூட்டம், எல்லா இடத்துலையும் கிடைக்காதுல்ல. நல்லா டேஸ்ட் வேறயா.
நல்லா இருக்குது. நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நானே போய் கோயம்பேடுல தான் வாங்கினேன்.
ம்.
அந்த வெங்காயத்தை நறுக்கிட்டு பாருங்க, கண் இமை போல்.
ம்.
இன்னும் தின்னுங்கம்மா,
இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
இதோ சாப்பிட்டுங்கிறேன், சாப்பிடுங்க.
உங்களுக்கு இல்லாதா தின்னுங்கம்மா.
பரவாயில்ல.
நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்றா ஆயிட்டோம்.
ம் ம்.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
என்ன கொடுக்கறதுனால என்ன ஆக போகுது? நல்லா இருக்கும், தின்னுங்க.
இப்போ என்ன கிடக்குது? நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக.
இந்த டேஸ்ட்டை ஒட்டி விட்டா நீங்களும் போய் வாங்குவீங்கல்ல, அப்படியே அவங்களுக்கு கொஞ்சம் வியாபாரம் ஓடும்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது. ம் ம்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன் கடை, அந்த கடையிலே போய் வாங்க.
சரி சரி.
கோயம்பேடு இருக்குல்ல, இந்த பிரிட்ஜிலேருந்து ரைட்டு ஃபஸ்ட்டு ரைட் எடுத்தீங்கன்னா திப்பு திப்புன்னு கூட்டம் நிற்கும்.
ஆ. ஆமாம். ஆ. அப்படியா? ஆ, நல்லா இருக்கு.
அந்த கடையில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க, நல்லா இருக்கும்.
நான் கூட சொல்லி வாங்கிட்டு வர சொல்கிறேன். நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இது வரைக்கும் இது போல் சாப்பிட்டதே இல்லை, சாப்பிட்டதே இல்லை.
சாப்பிட்டதே இல்லையா? சாப்பிட்ருக்கவே முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட். நான் இதை தான் சாப்பிட்றேன். இப்போ உடம்பு முடியாமல் போச்சு இடையில, உடம்புல ரத்தம் இல்லைன்னு சொன்னதுலேருந்து இதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ. சரி சரி, சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
எங்கே போனாங்கன்னு தெரியலையே வீட்டுக்காரு.
வாங்கின்னு வர போயிட்டாரா என்ன தெரியல.
தண்ணி கேட்ட வண்டியில் இருக்குன்னு.
ம்.
உடம்புக்கு நல்லதுமா, ரொம்ப நல்லது. உங்கள் பேர் என்னம்மா?
ஏழாட்டு. என் பேரா ராஜகுமாரி.
ராஜகுமாரி.
ம்.
இவங்க ஒரு அன்னைக்கு வந்து நீங்கள் என்கிட்ட சாப்பிடணும்னு இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் வந்து இதை பப்ளிக் சிட் பண்ணுறேன். ஐயோ என்னமோ சிட்டு பண்ணுவோம்,
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
ஃபேமஸ் ஆக்கி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா எல்லாரும் வாங்குவாங்கல்ல.
ம், நல்லா ம்.
வீட்டில் செய்ய முடியாது.
நானே பக்கத்தில் அதில் சொல்லுவேன் வாங்க சொல்லி.
சொல்லுங்க.
இந்த இடம் கடை இருக்குது, நல்லா இருக்குது, சாப்பிட்டு பார்த்தேன்.
நல்லா இருக்கு, தொட்டு பாருங்க, பஞ்சு போல இருக்கு.
நல்லா பஞ்சு போல் இருக்குது. அப்படியே சும்மா ஒரு வாரம்லேயே அப்படியே பிச்சு எடுத்துடலாம் போல இருக்குது.
எப்படி இருக்கு பாருங்க. பிச்சை எடுத்துனா அது இல்லாமல் கொழுப்புலாம் நிறையா நல்லா கொத கொதன்னு இருக்கும், நல்லா இருக்குமா. மசாலா ஒட்டி பெப்பரை போட்டு, ஐயையோ.
ஆ, நல்லா இருக்குது.
ஆமா, இந்த பாருங்க, சாப்பிடுங்க.
ஆமாம், நல்லா
எங்கதான் போன அந்த மனுஷன்? நீங்க வீட்ல எல்லாம் செய்வீங்களாமா?
செய்வோம். ஆனா இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது.
இந்த அளவு டேஸ்ட் வராது. கொஞ்சம் மிளகாத்தூள் ஊற வச்சிருவாங்கம்மா.
பார்த்தா இன்னும் நல்லா செய்யணும், வாங்கி சாப்பிடணும் போலது. ஆ
அதுக்கு முக்கியத்துவமே ஊற வைக்கிறது தான். மேக்னேட் பண்ணுவாங்களாம் உள்ள வச்சு.
மசாலா
அது எப்படிமா பொய்ய உண்மை மாதிரி டவுட் இல்லாம திக்காம திணறாம ஒப்பிக்கிற?
எங்கதான் அந்த மனுஷன் போனாரோ தெரியல. இந்தா வந்துட்டாரு. ரொம்ப கோபக்காரருமா. ரொம்ப கோபக்காரர்.
ஏமா உன்னை வண்டிட்ட தானம்மா இருக்க சொன்னேன், இங்க வந்து என்னம்மா கண்டவங்கள்ட்ட பேசிட்டு இருக்க?
வீட்லயே கத்துவாரா அடிப்பாரு. தண்ணி எடுத்துட்டு வர எவ்வளவு நேரம் கண்டோங்களா இவங்க? நம்ம ராஜகுமாரி அக்கா ஃப்ரெண்டு.
என்னம்மா எல்லாத்தையும் தின்ட்ட, ஏன்னா அவங்க வேற தின்னுட்டு இருக்காங்க.
நான் தான் கொடுத்தேன், சாப்பிட்டா இருக்குனாங்களா கொஞ்சம் டேஸ்ட்
அம்மா அங்கே டென்ஷன் ஆயிடும். கூட்டத்திலேருந்து வாங்குறது நானு, நீ உட்காந்து தின்னுட்டு இருப்பியா? அதுவும் கண்டவங்களுக்குலாம் கொடுத்துட்டு இருப்பியா? இனிமே போனா அந்த பன்னிக்கறி கிடைக்குமா?
கண்டோம். உடையா நாளைக்கு
ஏன்னா தேவை
பன்னிக்கறியா?
சாக்கு பத்தல, சாக்கு பத்தல.
ஏமா கறி இல்லை,
என்னம்மா ஏன் இவ்வளோ சாக்காவுது?
தாத்தா ஏமா அம்மா சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு 7-8 பீஸ் தின்னு பிடிச்சதாமா.
பன்னிக்கறி போய் கொடுக்குற, நான் சாப்பிடவே மாட்டேன். ஏம்பா பன்னிக்கறி போய் வாங்கி வந்து கொடுக்குற? வீட்டில் பொம்பளையா நீலாம்? பன்னிக்கறிலேம்மா சாப்பிடுவாங்க ஒரு வீட்டில் குடும்பம் பண்ற பொம்பளை.
இந்த குடும்பம் பண்ற பொம்பளை யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கா?
ஆ
அதனால வெள்ளை பண்ணிமா.
ஐயோ
என்னம்மா என்ன என்னம்மா என்னம்மா தூக்கி போட்டீங்க?
ஏமா
யாரை கேட்டுமா தூக்கி போட்டீங்க? இந்தாம்மா எடுத்து சாப்பிடுங்கம்மா.
ஐயோ, அவ்வளோதான் உன்னை.
இந்தாங்க எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து ஊற்றி விட்டா சாப்பிடுங்க,
சின்ன பிள்ளை இருக்கு, உங்க இஷ்டத்துக்கு என்னால சாப்பிட முடியாது.
பன்னிக்கறி வாங்கி அது கொடுத்து சாப்பிட்டுட்டு
சாப்பிடுங்கம்மா.
ஐயா
போட்டு அப்படியே.
பன்னிக்கறி நீ மட்டும் சாப்பிட்டீல, இப்ப மரியாதையை கொடுத்துரு.
ஏமா
எனக்கு தெரியாது இல்லை, அவ்வளோதான் அவனுக்கு.
அவள் தான் டென்ஷன் ஆயிடுவேன். நீ எடுத்தெல்லாம் வாந்தி எடு, எடுத்தெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், வாந்தி எடு, வாந்தி எடு.
வா
அம்மா எங்க ஓட பாக்குற நீ? மரியாதையா அந்த கூட்டத்தை எனக்கு பன்னிக்கறியை வாங்கி கொடுத்துட்டு போயிரு நீ. அதான் டென்ஷன் ஆகி உட்காரு நீ, உட்காரு, உட்காருமா, உட்காருமா, உட்காருமா நீ, உட்காருமா, உட்காருமா நீ,
பன்னிக்கறி வாங்கி வந்து கொடுத்து கூட அடிச்சு சொல்றேன்னு
அட சோத்துக்கு செத்தவளே, உன்னை போய்.
உட்காருமா.
சொல்றேன்.
அவ பாரு எப்படி தின்னுட்டு இருக்கா பாத்தியா? அப்படியே போட்டேன்னு வச்சுக்காமா.
அறிவில்ல கேளு, எதுக்கு இந்த மாதிரில பண்ற நீ?
ஏமா என்னயா 100 கிராம்
சொல்லக்கூடாதே.
அம்மா
பன்னிக்கறி வாங்கி வந்து கொடுத்துட்டு சாப்பிடு
தள்ளி போயா.
இங்க பாருமா, எனக்கு மரியாதை இப்ப ஒண்ணு
சாப்பிடு நீங்கனே கையா வச்சுனா அவ்வளோதான் உன்னை போட்டுருவான் அப்படியே. போ போ.
என்னம்மா
ஏமா ஏ
என்ன நீ என்ன நீ
தின்னுட்டு என்ன
ராஜகுமாரி அக்கா என்ன நானு பொறுமையா பேசுறேன். நானு நான் இந்த இந்தயா நீ ஒரு பீஸ் தின்னியா?
என்ன பண்ண? கையை புடிச்சு புடிச்சு தள்ளுறாரு, அடிக்க வராரு. என்ன இது வாங்கி வந்து கொடுத்தது இல்லதான்.
ராஸ்கல், யானை பசிக்கு சோழ பொய்யா?
எங்க இந்த அம்மாவுக்கு வாயை
இங்க பாரு.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு,
காட்டுமா, வாயை காட்டுமா, குடிச்சுமா, வாயை காட்டு, வாயை காட்டு, தின்னுமா. நல்லா தின்னுட்டு
ஏமா
நீ சாப்பிடு.
பன்னி கறின்னு வாந்தி எடுக்கிறீங்க நீங்க.
நீ என்னம்மா சொன்ன? நல்லா ஒரு விரல்ல பெய்யுது. என்னது அது?
ஆமா, எனக்கு என்ன பன்னிக்கறி தெரியுமா?
மழை தூருது.
ஏன்னா பன்னிக்கறின்னு என்ன பேப்பர்ல எழுதியா ஒட்டி தருவாங்க?
ஒரு விரல்ல பெய்யுது.
உன்னை யாருமா வாங்கி திங்க சொன்னது?
பன்னிக்கறி சொல்லக்கூடாது.
இங்க மசாலா நல்லா சார்ந்திருக்கு. வீட்டுல செஞ்சா இப்படி வரவே மாட்டேங்குது.
உன்னைய உதக்கிறீ கண்டவங்களுக்கெல்லாம் எதுக்கடி கொடுத்த நீ?
எதுவும் சாப்பிட மாட்டேன். ஐயோ நினைச்சாலே கொம்பிட்டுது அப்படியே எனக்கு.
பாவம் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்களேன்னு கொடுத்தாங்க. இந்த அம்மா கத்துன கத்துன புடவை மூக்கு பிஞ்சிருச்சு.
மா இங்கிரு, நீ வந்து அசிங்கப்படுத்துற கறிய இங்க பாரு, என்ன பாருமா, எதுக்குமா தின்ன நீனு?
இதுதான் யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கியா சாப்பிடக்கூடாது.
எதுக்கு தின்ன நீனு?
என்னண்ணா ஏதோ வாங்கியாந்த
தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
கோவப்படாதயா, விட.
கறின்னு சாப்பிட்டான்.
அவங்களுக்கு டேஸ்ட் பழகிருக்கேன். கோயம்பேடு அம்மா, கோயம்பேடு ரைட் ஹேண்ட் சைடு
பன்னிக்கறின்னு எனக்கு தெரியுமா? ஆ ஆ
அதுக்காக என்ன இப்படியா?
பென் பண்றீ.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன். இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
ஏன் இது வேற வந்து பக்கத்துல வந்து உட்கார, வாய் அதுக்கு சொல்ல பக்கத்துல வந்து உட்கார.
இதான் சாக்கடை. அந்த அம்மா மண்டியில உட்காந்து அந்த அம்மா விடுமாயா?
ஏமா நான் எங்கம்மா உட்காருது?
எனக்கு ஏப்பா அங்க போய் உட்காரு போ.
என் கறியை தின்னீல, அப்ப குடுமா அதை?
அங்க போய் உட்காரு போ. இந்தா
அங்கே போயெல்லாம் உட்கார முடியாது, நான் இங்கே தான்
ஆமா, நல்லா
வாந்தி எடுக்கிறேன், வாந்தி எடுக்கிறேன்.
உட்காரணும்.
வெள்ளை பண்ணி அது கருப்பு பண்ணி இருக்குல்ல.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
என்னம்மா இதையும் சாப்பிடுமா? கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுமா, ஊட்டி விட சாப்பிடுமாமா, கொஞ்சம் சாப்பிடுமா.
வேணாம் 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 வேணாம்.
இந்த பாரு இவன் எப்படி சாப்பிடுவா பாரு.
ஏம்மா போக மாட்டியா கம்னு?
இந்தாரு. ஆ இப்போ சாப்பிடுமா, இப்போ டேஸ்டா இருக்கும் பாருமா.
கட்டாய வீட்டுக்காரர் அடிதான் வாங்கி போவார் என்கிட்ட.
ஆனா நல்லா இருக்கும் அம்மா.
இப்போ வேணாம் சொல்றேன், எதுக்கு தராரு இப்போ?
அம்மா இந்த பாருமா, அம்மா
அம்மா நீங்க தான்
வேணாம் சொல்றேன்,
பண்ணிக்கறியம்மா,
வேணும் வேணும்னு சாப்பிட்டீங்க.
வேணாம் எனக்கு வேணாம்.
நல்லா சாப்பிடுமா, கொஞ்சம் சாப்பிட்டு போமா அம்மா, கொஞ்சம் சாப்பிடுமா, கொஞ்சம் சாப்பிடுமா.
ஐயா, உங்களுக்கு எல்லாம் இதயமே இல்லையா? நீங்கள் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பீங்க, அண்ணன் தம்பியோட பிறந்திருப்பீங்க. என் வாழ்க்கையை பலியாக்கிறாதீங்க ஐயா.
அட வாமா,
வயிற்றுல கிட்ட வாந்தி வருது.
வாந்தி வருதா?
வயித்துல இருக்குதா?
எவ்வளோ
ஐயோ ஐயோ
மாசமா இருப்பாங்க.
கஷ்டப்பட்டு போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ ஐயோ, கஷ்டப்பட்டு வாங்கின்னு வந்தா கொடு, உங்க
இந்தப்பா
அம்மா
பொண்டாட்டிக்கா கொடு, சாப்பிட்டோம்.
மரியாதையா இங்கே 100 ரூபா கொடுத்து போயிரு.
அதே பண்ணிய
ம் ம் நீ என்னது?
100 ரூபாய் கொடுத்து போப்பா, அங்கே
மேய்க்கிற இடம்
நீ கொடு, நீ கொடு, நீ கொடு.
போமா, போய் அங்கே போய் நில்லுப்பா.
எனக்கு உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நீ கொடு, நீ கொடு.
ஹாஸ்பிட்டல் போகிறவங்க தான் உட்காந்து தின்னு தின்னு தின்னியா நீனு?
பன்னிக்கறியை வாங்கி வந்து கொடுத்துட்டு திமிர் பண்ணிருக்க.
ஆ
சாஃப்டா இருக்கு.
ஆ
மசாலா எங்க எப்படி போடுறாங்கன்னு கேளு.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
ஆ மசாலா
ம்,
நீ பன்னிக்கறி சொன்னியா? நீ பன்னிக்கறின்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
பன்னிக்கறி என்ன? நீங்க எனக்கு என்ன தெரியும்? நீங்க பன்னிக்கறி தின்ன மாட்டீங்க. நான் தான் பண்ணி.
ஒன்னே ஒன்னே உதக்கி நீ கண்டவங்களுக்கு எதுக்கு நீ கறியை தர நீ?
சும்மா வந்து பொம்பளை மேலே கையை வச்சு தட்டுற, கையை விடு.
ஏம்மா நீ 100 ரூபா கூட, நீ 100 ரூபா கூட
அடிச்சா நான் போட்டுருவேன்.
என்ன அடிக்க அடிக்க வர அப்படியே குத்துனு வச்சுக்கா.
சும்மா என்ன குத்து குத்து பார்க்கலாம், குத்து.
ஏய் நீ பொம்பளை கையில அடி வாங்குற வந்து அமைதியா இரு. உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
எதுக்கு இது பண்ற?
ஏமா ஆயிரம் ஏன் முன்னாடி அடிக்காதீங்க.
அடிச்சுடுவேன், கை வைப்ப நீ வாங்கி வந்து குத்து.
அந்த ஆளை கூட்டிட்டு போய் அங்கிட்ட வச்சு அடிங்க. எனக்கு என் கண்ணு முன்னாடி அடிக்க
அம்மா
அவ்வளோதான்,
கூடாது.
உனக்கும்மா டென்ஷன் ஆயிடுவேன்.
செருப்பட்டு பிச்சு போடுவேன், பிச்சு போனா போதுன்னு.
ஆ செருப்பு எடுத்தாரு
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
நீ பண்ண தப்பு அடிச்சுக்கோ, நீ அடிச்சுக்கோ, அடிச்சுக்கோ.
நான் அடிக்கிறேன் ஐயா.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
கேப்பா, ஒன்னால தான் எல்லாம் போயிரு, மரியாதை போயிரு, வந்து அந்த சைடில் நீ இரு, நான் போய் ஒன்றரை பிளேட் வாங்கிட்டு வரேம்மா.
போ. ம் போ. என்ன போ.
அம்மா அம்மா ராஜகுமாரி அக்கா உட்காருங்க.
உக்காந்துங்கிறவங்களை கூட கூப்பிட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டு போயிடுவா.
Sit down, cool down, cool down. என் புருஷன் வாங்கிட்டு வருவான் ஒரு 100 கிராம். உங்களுக்கு 100 கிராம் வீட்டுக்கு கால் கிலோ வாங்கிட்டு வர சொல்லட்டா? போனு தாங்க, போனு கொடுங்க.
எனக்கு வேணவே வேணாம்மா, வேணவே வேணாம், வேணாம் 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 வேணாம்.
நாக்கு எடுங்க, ஃபிங்கருங்க. ஹலோ நம்பர் போட்டு ஒரு பன்னிக்கறி வேணுமா?
பன்னிக்கறி தெரிஞ்சதை நான் வாங்கியே சாப்பிட்டு இருக்க மாட்டேன் மாட்டேன். என்ன இது?
கால் கிலோ.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
நல்ல மசாலா உள்ள இறங்கி இருக்கணும்.
நல்லா போட்டு வாங்கி நீ சாப்பிடு. நீ உங்க வீட்டுக்காரன் நீங்கள் சாப்பிடுங்க.
ஆமா ஆமா, நாங்க சொல்லியிருக்கோம் அரை கிலோ.
நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
எங்களுக்கு அரை கிலோ, ரெகுலர் கால் கிலோ அவங்களுக்கு தான். ஆமா ஆமா, சரி இங்க இருங்க.
ஏப்பா அப்படியே கும்பிட்டுது, அப்படியே வாந்தியே வருது.
உங்களுக்கு சூப்பரா இருக்கும் நல்லா. ஏன் வாந்தி வருதா? ஏன் என்ன சாப்பிட்டீங்க? உடம்புக்கு ஒத்துக்காத எதுவும் சாப்பிட்டீங்களோ?
ஐயோ, நீங்கள் வாங்கி கொடுத்தது தான் சாப்பிட்டு தான் எனக்கு இதுவாச்சு.
அம்மா நீ ஒன்றும் என்ன இங்கே செட்டில் ஆயிடுச்சியா?
கால் கிலோ
கறி போய் வாங்கிட்டு
ஆமாம் ஆமாம், போ
வேணுமாயா?
வருவானே, அங்கே தீந்து போச்சுமா, ஒன்னால தீந்து போச்சுமா.
போ, வாங்கி போ போ போ
ஐயோ அடிக்கிறான்.
எனக்கு ஒரு பீஸ் தான் வேணும்
போ.
ஒன்னால ஏன் புருஷன் என்ன அடிக்கிறான்?
அம்மா.
ஏன் உன்னை அடிக்கிறாங்க?
என்ன எதுக்கு அடிக்கிற?
கூப்பிட்டா அது அடிக்க
என்ன எதுக்கு நீ அடிக்கிற? அந்த அம்மா கொடுத்து
போமா, நீ போமா, போமா, போமா.
வர. நீ நான் போ சொல்றது, நீ நான் போ சொல்.
எந்தி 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 தலையில அடிச்சிருவேன்.
பா பா பா.
வராத சைடு.
அறிவில்லை.
அல்ல நீ கறி இந்த கறின்ட்டு ஒரு கறியை கொடுக்க துப்பு இல்லை.
ஒரு.